சென்னை குரலக கட்டிடம் முறையான அறிவிப்பு இன்றி தனிநபருக்கு இடித்து அப்புறப்படுத்த ஒப்பந்தம் கொடுத்த மர்மம் என்ன ஜேபிஎஸ் என்டர்பிரைசஸ் சேகர் சென்னை குரலகம் கட்டிடம் கட்டி பல ஆண்டுகள் ஆனதால் புதிய கட்டிடம் கட்ட அரசு முடிவு செய்த நிலையில் அதில் உள்ள பொருட்கள் வெளிப்படையான ஏல முறையில் அப்புறப்படுத்த செய்தி வெளியிட்டிருக்க வேண்டும் ஆனால் தற்போதைய நிர்வாகம் அதனை சரியான முறையில் வெளியிடவில்லை கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் சிறிய பொருட்களை ஏலத்தில் எடுத்த சென்னை பழைய வண்டாரப்பேட்டையைச் சேர்ந்த ஜே பி எஸ் என்டர்பிரைசஸ் சேகர் குற்றம் சாட்டியுள்ளார் மேலும் அவர் கூறுகையில் நான் கடந்த ஆண்டுகளாக தனியார் மற்றும் அரசு அலுவலகங்களில் உபயோகப்படுத்தாத மரப்பொருட்கள் இரும்பு மின் பொருட்களை ஏலத்தின் மூலம் எடுத்து அகற்றும் பணியை செய்து வருகிறேன் கடந்த ஆண்டும் இந்த அலுவலகத்தில் உள்ள தேவையற்ற பொருட்களை அதிக தொகைக்கு ஏலம் எடுத்து பொருட்களை அப்புறப்படுத்தியிருந்தேன் இக்கட்டிடம் முழுமையாக இடிக உள்ளதால் வெளிப்படையான ஏலத்தை கூறாமல் யாரோ ஒருவருடைய லாபத்திற்காக இந்த ஏலத்தை உயரதிகாரி தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு அளித்துள்ளார் இதனால் அரசுக்கு பெரிய நஷ்டமும் எங்களைப் போல் ஏல ஒப்பந்ததாரர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றமாகும் இது தொடர்பாக முதல்வர் தனிப்பிரிவு மனு அளித்துள்ள என்று சேகர் தெரிவித்துள்ள என் பேர் சேகர் ஜேபிஎஸ் நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வியாபாரம் ஸ்காப் வியாபாரம் பண்ணி எடுக்கிறேன் கடந்த பத்து வருஷமா ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து என் பொண்ணு பேர்ல நான் எடுத்து வியாபாரம் பண்றேன் எல்லா நிறுவனங்களையும் நான் கம்பெனிலேயும் ஸ்காப் எடுத்துட்டு இருக்கிறேன் பில்லு ட்ரான்ஸாக்ஷன்லாம் பண்ணிக்கிறேன் இந்த குரலகத்தை இடிகிரி தான் நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டு தான் ஸ்காப் எல்லாம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டு நான் இதில் வந்து வந்து விசாரித்தவனையும் அவங்க நோட்டீஸ் போர்டு போட்டு கீழே போட்டிருக்கோம் அதை பாருங்கன்னு அதிகாரிங்க சொன்னாங்க கீழே நோட்டீஸ் போர்டை பார்த்தோன்னு அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்துட்டு அதிகார தொடர்பு கொண்டு என்னன்னு கேட்டால் நீங்க வந்து ஏலத்தில் பங்கு பெறவங்க ஏலத்தில் நீங்க பங்கு பெற்றாக்கா நீங்க அதிக அதிகமான விலை கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்ற ரேட்டு கொடுத்தா நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம் அப்படின்னா ரொம்ப ஏலத்தைனா குறிப்பிட்ட தேதியை தெளி படுத்துறாங்க எங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க எங்களுக்கு தபால் மூலிமா எங்கள் அட்ரெஸ் வந்தது இந்த இது நோட்டீஸ் எங்கள் அட்ரெஸ் எல்லாம் கேட்டாங்க அட்ரஸ் கொடுத்தோம் தபால் மூலியமா எங்களுக்கு வந்துது கவரோடு வந்தது அரசாங்கத்தோடு எங்கள் அட்ரஸ் வந்தது முறையா நாங்கள் வந்தோம் வந்தோன்னு எங்க முன்னணியில ஒரு நாலஞ்சு வியாபாரிகளும் கலந்துருந்தாங்க நாங்கள் அதிகமான தொகை ஏலம் கேட்டதுனால எங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க ஸ்கிராப் எடுக்கிற கான்ட்ராக்ட் இது நாங்கள் டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி நினைக்கிறேன் அந்த தேதியிலிருந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சுட்டோம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து கடந்த ஒரு ஒரு ரெண்டு மாசம் நாங்கள் எடுத்துட்டு இடையில வந்து பின்பகுதியில் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க முன்பகுதி அது இல்லாத ஸ்கிராப் கான்ட்ராக்டர் கொடுத்தாங்க அதுவும் வந்து இங்கே இருக்கிற இதுவெல்லாம் எடுத்து பக்கத்து பக்கத்தில் கொடுத்து அதுவும் ஷிப்டிங் பண்ணி அதுக்குண்டான பேமெண்ட் சிலது குடுத்துருவோம் சிலது வர வேண்டியது எல்லாம் இருக்குது ஸ்க்ராப் மேற்கொண்டு முன் பகுதியில் உள்ள ஸ்கிராப் எல்லாம் முறையான ஏலம் நடக்கல அது ஏலம் நடக்காம தனி நபருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அதிகாரிகள் அத தரவார்த்து குடுத்துட்டாங்க தான் சொல்ல முடியும் பொதுமக்கள் முன்னில் அதை தெரியப்படுத்தல யாருக்கும் வந்து தெரியப்படுத்தலை ஸ்க்ராப் வேல்யூன்னு பார்க்க போனா அது ஒரு வேல்யூன்னு சொல்ல முடியாது வேல்யூ பார்க்க போனா ஒரு வரலாம் ஒரு ரெண்டு மூணு லட்சம் கூட வரலாம் இருந்தாலும் அது வேல்யூன்றதாவது என்ன வேல்யூ வேணாலும் நாங்கள் அது கொடுக்க போறோம் அதுக்கு உண்டான வேல்யூ நாங்க கொடுக்குறோம் இப்போ நாங்க எல்லாமே எடை போட்டு எடுத்துருக்கோம் எல்லாமே எல்லாமே வெயிட் கணக்கு எடை போட்டு எல்லாமே கிலோ கணக்குல ரேட்டு கொடுத்து ஹையஸ்ட் ரேட்டு கொடுத்து நாங்கள் எடுத்துருவோம் அது அதிகமா ரேட்டு கொடுத்ததுனால தான் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க இரண்டாவது இது இரண்டாவது இது வந்து அவங்க வந்து எங்களை தனி நபருக்கு யாரோ ஒருத்தருக்கு அவங்க வேண்டப்பட்டிருக்கிறாங்க கொடுத்திருக்கிறாங்க எங்களுக்கு பொதுமக்கள் போக்கும் தெரியப்படுத்தல நோட்டீஸ் போனது எங்களுக்கு தான் இல்லை யாருக்குமே தெரியப்படுத்தலை எங்களுக்கு மட்டும் எனக்கும் எனக்கு தெரியப்படுத்த மொத்தமாக யாருக்குமே அது வந்து இளைமறிக்காய் அது முடிஞ்சு போச்சு

கேம்செலுக்கு பமிச்சு இருக்கிறேன் அதுக்குண்டான காப்பி இருக்கு அவங்க ஒரு பத்து நாள்லாம் ஒட்டுமொத்த இதுல நிறைய பேர் வந்து தனி நம்பருக்கு யாருக்கும் வந்து விட்டுருக்கிறாங்க அது யாராலும் ஜீர்ணிக்க முடியல அது அரசாங்கத்துக்கு சொந்தமான பொருட்களை வந்து அதற்குண்டான விலையை கொடுத்து அதுக்குண்டான பொதுமக்கள் முன்னில்ல வியாபாரிகள் முன்னில்ல அது ஏலமோ டெண்டரோ கூப்பிட்டு அது அரசாங்கத்துக்கும் ஒரு லாபகரமா இருக்கும் எடுக்கிற வியாபாரிங்க அது லாபம் திருப்தியா இருக்கும் மன திருப்தியா இருந்திருக்கும் ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபருக்கு மட்டும் அவங்க கேட்கிற வழிக்கு அதை கொடுத்துட்டாங்கன்னா அது எந்த வகையிலும் ஞாபகம் இல்லை குறிப்பா எனக்கு யாரும் தெரியல ஆனா ஒரே ஒரு அதிகாரி தான் சம்பந்தப்பட்ட வீட்டாக யாரும் இல்லை ஒரு மேல அதிகாரி ஒரே ஒரு சம்பந்தப்பட அவருடைய கட்டுப்பாட்டில் நடந்தது மேற்கொண்ட அதிகாரிகள் கேட்கறதுக்கு அதிகாரிகளுக்கு கேட்கறதுக்கு உரிமை இல்லாததுனால அவங்க எடுத்த முடிவுக்கு எதுவும் பண்ண முடியாது அவங்க சொல்லிட்டாங்க கேட்டதுக்கு அவங்கதான் நீங்க வந்து எங்க முறையிடுறீங்களோ முறையெடுங்க நாங்க மெசேஜ் வந்துருது பத்து நாள் உங்களுடைய மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் இல்ல இல்லன்னா ட்ராக் பண்ணி பார்க்கறதுனால பார்க்க நம்பர் கொடுத்துருக்குறான்